விஞ்ஞான முறையில் ஊழல் செய்தவர் என்று சர்க்காரியா கமிஷனில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கருணாநிதியை பற்றியும் நீதிபதி சர்க்காரியா எழுதியிருக்கிறார் என்று ஜெயலலிதா அடிக்கடி விமர்சனம் செய்வார். அதிமுகவினர் சொல்வார்கள். நான் அந்த சர்க்காரியா கமிஷனில் அந்த வரியை பார்க்கல. ஆனால் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்ய தெரிந்தவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினர் என்பதை மட்டும் நான் புரிந்து கொள்கிறேன். கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இந்த இப்போது இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்திலேயே புறநகருக்கான பேருந்து நிலையம் வேண்டும். வெளியூருக்கு போகிற பஸ், லோக்கல் டவுன் பஸ்ன்றது தனி, இந்த இந்த பக்கம் பெங்களூரு, கோயம்புத்தூர், ஊட்டின்று எல்லா மாவட்டங்களுக்கும் செல்லக்கூடிய புறநகர் பேருந்து, அந்த பேருந்து நிலையம் ஒன்று வேண்டும் என்ற கோரிக்கை கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களுக்கு நீண்ட காலமாக இருந்து வருகிறது. ஹைவேஸிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இப்போது புதிய பேருந்து நிலையம் அமைத்து அந்த பேருந்து நிலையத்துக்கான பணிகள், ஆரம்பகட்ட பணிகள் தொடங்கிவிட்டன. என்ஹெச்லேருந்து மூணு கிலோமீட்டர் பழைய பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருந்தால் தானே மக்களுக்கு வசதியாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் பக்கத்தில் அரசு கட்டிடங்கள் இருக்கணும், வருவாய்த்துறை அலுவலகங்கள் இருக்கணும், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கணும், இது மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். சம்மந்தமே இல்லாமல் இந்த பழைய பஸ் ஸ்டாண்டு டவுன்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இப்போ ஹைவேஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர்னு சொன்னேன்ல, இந்த ஹைவேஸ்லேருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு சாலை அமைப்பதற்கு இருபது கோடி ரூபாயை நெடுஞ்சாலைத்துறை ஒதுக்கியிருக்கிறது. ஃபஸ்ட் நீ அவ்வளோ தூரம் கட்டினது தப்பு. இப்போ அதை கட்டுறதுக்கு அதுக்கு ரோடு போடுறேன்ட்டு அதுக்கு ஒரு இருபது கோடி ரூபாய் அரசாணை வெளியிடப்பட்டு விட்டது. என்ன ரீசன், ஏன் அங்கே கட்டுறாங்க அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த புதிய பேருந்து நிலையம் அமையும் இடத்துக்கு பக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏ திரு வசந்தம் கார்த்திகேயனுக்கு சொந்தமாக அந்த இருநூத்தி ஐம்பது ஏக்கர் நிலத்தை பினாமி பெயர்களில் வாங்கி போட்டிருக்கிறார்.